இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கோட முடிவில் கால சக்கரத்தில் பன்னெண்டு rasi இருக்கு. அந்த பன்னெண்டு ராசியில் ஆறு ராசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்க போகுது. அந்த ஆறு ராசியில நான்கு ராசிகளுக்கு நினைத்தது நடக்க போகுது. எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பணம் கிடைக்க போகுது. சில பேருக்கெல்லாம் லாட்ரி யோகமே அடிக்க போகுது. அந்த அளவுக்கு இறைவனின் அருள் உங்க மேல விழப்போகுது. இனி அந்த நான்கு ராசிக்கு எந்த விதமான ஒரு பண நெருக்கடியுமே இருக்காது. இத்தனை நாள் இந்த நான்கு ராசிகளுக்கு வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, மாதந்தோறும் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாதிக்கிற பணம் இருபது இருபத்தி ரெண்டாம் தேதியே காலி ஆயிடும். மிகப்பெரிய ஒரு பண நெருக்கடி கழுத்தை போட்டு அப்படியே நெரிக்கும். அந்த எட்டு நாட்கள் ஏழு நாட்கள் எப்பதான் மறுபடியும் ஒன்னாம் தேதியோ இல்லை ரெண்டாம் தேதியோ வரும் அப்படின்னு கேலண்டரையே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த காலங்கள் எல்லாம் மாறப்போகுது. இனி உங்களுக்கு கை நிறைய பணம் இருக்க போகுது. அந்த பணத்தால் நீங்கள் மாதந்தோறும் சந்தோஷமாக இருக்க போறீங்க. உங்களுடைய குடும்பத்தின் தேவைகள் எல்லாத்தையுமே உங்களால் கேட்டதுமே பூர்த்தி செய்ய முடியும். மிகப்பெரிய அளவில் வாழ்க்கை மாறப்போகுது. அதற்கு முன்பாக ஒரே ஒரு விஷயத்த மனசில் ஏற்றிக்கோங்க. நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க உங்களுடைய வாழ்க்கையில், அது தப்பே கிடையாது. ஆனால் உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலையால் ஒரு ரெண்டு வருஷமோ இல்லை மூணு வருஷமோ கழித்து ஏதோ ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா தயவு செய்து அந்த வேலையை செய்யாதீங்க. நீங்கள் நல்லா இருக்க போறீங்க ஒரு மூணு வருஷமோ நாலு வருஷமோ கழிச்சு அப்படின்னா தாராளமாக இறைவன் மேலே அனைத்து விதமான பாரங்களையும் இறக்கி வச்சுக்கிட்டு சந்தோஷமா செய்யுங்க, கஷ்டப்படாம செய்யுங்க, இஷ்டப்பட்டு செய்யுங்க. இதுல என்ன நடக்குது அப்படின்னா, மறைமுகமா எந்த விதமான ஒரு பலனையுமே நீங்க எதிர்பார்க்காம உங்களுடைய கடமையை செய்யும் பொழுது உங்களுக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக கிடைத்தே தீரும். நீங்க தட்டிக்கிட்டே இருக்கிற கதவு கண்டிப்பா திறந்தே தீரும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்படி திறக்கும் பொழுது அந்த கதவு வழியா முதலில் உள்ளே போகக்கூடிய rasi எது அப்படின்னா mithunam. மிதுனத்தை போல வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையுமே ஒரு தடையை சந்திச்சு யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு எதை எடுத்தாலுமே அதுல ஒரு தடை, முற்றுக்கட்டை எங்க இருந்து தான் வந்து விழும் அப்படின்னே தெரியாது. இனி அந்த தடைகள் விலகி உங்களுடைய லட்சியத்தை நீங்க ரொம்ப எளிதா அடைய முடியும். அந்த அளவுக்கு அனைத்து விதமான, அதாவது சொல்லுவாங்க, இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா யாவும் கிடைக்கும் அப்படின்னு. அதை போலதான் நீங்க போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர போறீங்க. இனி உங்களுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே கிடைக்க போகுது.
இறைவனுள்ள நீங்க இறங்க போறீங்க. மிதுனத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக நம்பிக்கையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட ஆரம்பத்துல நிச்சயமா வரும். அப்படி வரும் பொழுது உங்களுக்கு தேவையானது எல்லாமே உங்களை தேடி வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அந்த சிவபெருமானுடைய ஆசிகள் உங்களுக்கு பல மடங்கு பெருக போகுது. நீங்க சிவனை நாடி வரப்போறீங்க. சிவபெருமான நாடி நீங்க வர்றதால இந்த ஜகத்துல இருக்கக்கூடிய சகல சௌபாக்கியங்களும் உங்களை நாடி வரப்போகுது. மிதுனத்துடைய வாழ்க்கையே மாறுபட போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, விதையிலிருந்து முளைக்கக்கூடிய விருட்சமாய் இருக்கும். ஒரு விதையிலிருந்து அந்த செடி வெளியே வருது அப்படின்னா அவ்வளவு சீக்கிரமா அந்த செடியை வெளியே வரவே விடாது. மண்ணை முட்டி இடிச்சுக்கிட்டு எல்லா தடையையும் எட்டி உதச்சிக்கிட்டு அந்த செடி மேலே வந்ததுமே அதுக்கு வெற்றி தான். அதை போலதான் உங்களுடைய வாழ்க்கை முட்டி மோதி வெளியே வந்தாச்சு. இனி உங்களுக்கு நினைத்ததெல்லாமே நடந்தே தீரும். நம்பிக்கையோட இருங்க. mithunam வாழ்க்கையில ஜெயிக்க போகுது. சந்தோஷமா இருங்க. நீங்க உங்களுடைய கடனை அடைக்க முடியும். நினைத்த மாதிரியான வாழ்க்கைய வாழ முடியும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். நீங்க மட்டும் இல்லை, அடுத்ததாக சொல்லக்கூடிய மூன்று ராசிகளும் காலையில எந்திரிச்சதுமே வடக்கு திசையை பார்த்து, ஏன்னா வடக்கு திசை குபேரனுடைய திசை, அந்த திசையை பார்த்து எனக்கு நிறைய செல்வங்கள் கிடைக்கணும், நான் என்னுடைய கடன்கள் எல்லாத்தையும் அடைக்கணும், என்னுடைய குடும்பத்தை நான் சந்தோஷமா வச்சுக்கணும். எப்படி நீங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு கேட்கக்கூடாது. உங்களுடைய குடும்பத்தை, அதாவது பிறரை நீங்க சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னு தன்னலம் கருதாமல் பிறர் நலம் கருதி அந்த தெய்வத்துக்கிட்ட நீங்க முறையிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கிறது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எந்த விதமான தடையுமே இல்லாம மிகப்பெரிய அளவுல வாழ்க்கை மாறப்போகுது. சந்தோஷமா இருங்க. இரண்டாவதாக வாழ்க்கையில ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு தினந்தோறும் தூங்கும் போது கூட அந்த எண்ணம் தான் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணத்தை கொண்ட meenam மிகப்பெரிய அளவுல வாழ்க்கையில ஜெயிக்க போகுது. அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு வர்றதை இனி யாராலையுமே தடுக்கவே முடியாது. பணம் நிச்சயமாக உங்களுக்கு சேர்ந்தே தீரும். கடனிலிருந்து உங்களால் விடுபட முடியும். இழந்த பணத்தை உங்களால் திருப்பி பெற முடியும். சிவபெருமானுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு பரிபூரணமா இருக்கு. நம்பிக்கையோட இருங்க. நீங்க இந்த உலகத்துக்கு யாரையுமே மாத்த வரல அப்படின்றத புரிஞ்சிக்கோங்க. ஏன்னா தினம் தினம் போராடிக்கிட்டு இருக்கீங்க, எப்படியாவது திருந்திடு, எப்படியாவது மாறிடு அப்படின்னு. நீங்க என்னதான் நினைச்சாலும் என்னதான் கத்தி கூப்பாடு போட்டு அழுதாலும் மாறணும் அப்படின்ற விதி அவன் அவன் தலையில எழுதி இருந்தா மட்டுமே தான் அது நடக்கும். தயவு செய்து அந்த விஷயத்துல நீங்க மன உளைச்சல் ஆகாதீங்க.
மீனத்துக்கு இருக்கிற பிரச்சனையே இதுதான். அடுத்தவங்களை நல்வழிக்கு கொண்டு வரணும், அடுத்தவங்களை நல்லபடியாக வாழ வைக்கணும். ஐயா, நீங்கள் என்னதான் அறிவுரை சொன்னாலும் இறைவன் அவன் தலையில் ஒன்று எழுதியிருப்பான், அதன்படியே அவனுடைய விதியும் கர்மாவும் நடந்தே தீரும். இதை மாற்றுவதற்கு உங்களாலையும் முடியாது, என்னாலையும் முடியாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு அந்த விஷயத்துக்காக மன உளைச்சல் அடைந்து உங்களுடைய சந்தோஷத்தை நீங்க இழந்துகிட்டு இருக்கிறீங்க? கடந்த மூன்று ஆண்டுகளாவே மீனத்தால ஒழுங்கா சம்பாதிக்க முடியல, பணத்தை சேர்த்து வைக்க முடியல. அதற்கெல்லாம் காரணம் இதுதான். நீங்க அடுத்தவங்க மேல கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. அடுத்தவர்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. தயவு செய்து அந்த எண்ணத்தை விட்டு வெளியே வாங்க. அவரவருடைய கர்மா என்னவோ அதன்படியே ஒவ்வொரு வினாடியும் நகரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு வினாடியும் அவரவர் தலையில என்ன எழுதி இருக்கோ அதன்படியே நகரும். அதுல இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. மீனத்துக்கு மிகப்பெரிய ஒரு பிரபஞ்ச ரகசியம் இன்னைக்கு தேடி வந்திருக்கு. இதை நீங்க உங்களுடைய முதுகுல சுமந்துக்கிட்டே வாழ்ந்தா போதும், வாழ்க்கை உங்களை கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டு போயிடும். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வாய்ப்புகள் உங்களுடைய வீட்டு கதவை வந்து தட்டும். அந்த நேரத்தில் நீங்கள் மனசை அலைப்பாய விடக்கூடாது. அதனால தான் நான் இதை ரொம்பவே ஆழமாக அழுத்தி இந்த இடத்துல ஞாபகப்படுத்தி சொல்கிறேன். நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க போகுது. மிகப்பெரிய அளவில் நீங்கள் பணத்தை சம்பாதிக்க போறீங்க. உங்களை விட்டு பிரிந்த செல்வம் மறுபடியும் உங்களை தேடி வரப்போகுது. வரக்கூடிய செல்வத்தை நீங்கள் உங்ககிட்டயே தக்க வச்சுக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் மாலை ஐந்து மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள, அதாவது சூரிய மறைவிற்குள், அந்த ஆதவன் மறையறதுக்குள்ள ஒரே ஒரு விளக்க குபேரனுக்கு போட்டு நீங்கள் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசைகளையும் சொல்லுங்கள். என்றைக்குமே தெய்வத்துக்கிட்ட கஷ்டத்தை சொல்லி, தெய்வமே, இறைவனே, கடவுளே, எனக்கு இந்த கஷ்டத்துல இருந்து எப்படியாவது விடுதலை கொடுத்துருப்பா, என்னை இந்த கஷ்டத்துல இருந்து காப்பாத்திருப்பா அப்படின்னு கேட்கவே கூடாது. தெய்வத்துடைய வேலை அது கிடையவே கிடையாது. உங்களை நல்லா வச்சுக்கிறது மட்டுமே தான் இறைவனுக்கு ஒரு மிகப்பெரிய வேலை. அப்படி இருக்கும்போது என்னை நல்லா வச்சிக்கணும் அப்படின்னு தான் நீங்கள் கேட்கணும். எனக்கு இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் நிவர்த்தி பண்ணுன்னு கேட்கக்கூடாது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து கஷ்டங்களுக்கும் காரணம் நீங்கள் தான். அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் ஒன்றுமே செய்யலையே, எனக்கு தெரிஞ்சு நான் யாருக்கும் எந்த விதமான ஒரு சின்ன தப்பு கூட பண்ணலையே அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த ஜென்மத்தில் பண்ணலை, பூர்வ ஜென்மத்தில் அதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சது நிச்சயமாக அதை நீங்கள் அனுபவிக்கிற வரைக்கும் உங்களை தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, வினையை வச்சா வினையை அறுத்து தான் ஆகணும். மிகப்பெரிய அளவில் மீனத்துடைய வாழ்க்கை மாறுபட போகுது. இனி உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான வீழ்ச்சியுமே இருக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு சுபிக்ஷமா இருக்க போகுது. மிகப்பெரிய அளவில் யோகத்தை சம்பாதிக்கக்கூடிய வரிசையில யார் இருக்கா அப்படின்னா mesham. மேஷத்துக்கு விரய சனி நடக்குது. அப்படி இருக்கும்போது நீங்க உங்களுடைய செல்வத்தை மண்ணுல போடுங்க, பொண்ணுல போடுங்க. மிகப்பெரிய அளவில் அது நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பல மடங்கு பெருகி இருக்கும். உங்களுக்கு செல்வம் முன் வாசல் வழியாக வரும்பொழுது அதற்கான செலவு பின் வாசல் வழியாக காத்துக்கிட்டே இருக்கும். செலவை எதில் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்றத நீங்கள் தான் நல்லா அலசி ஆராய்ஞ்சி ஒரு முடிவுக்கு வரணும். தேவையற்ற விஷயங்களில் வரக்கூடிய செல்வத்தை நீங்கள் உபயோகிச்சா செல்வம் உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல செலவு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா செல்வம் வரக்கூடிய காலம் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட காலம்தான். அதற்கப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய செல்வம் தடையாக நின்றுவிடும். அதனால் உங்களுக்கு பணம் வரும்பொழுது அந்த பணத்தை தயவு செய்து சேர்த்து வையுங்க. அது உங்களுடைய நஷ்ட காலத்தில் நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்றது மேஷத்தை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்பட்டு நீங்கள் மலை ஏறி போய் கடைசி படிக்கட்டை பிடிக்கிறதுக்கு சமம். அப்படி கடைசி படிக்கட்டை போய் பிடிக்கும் போது தயவு செய்து காலை வைக்கக்கூடாத இடத்துல வச்சு சறுக்கி விழுந்துடாதீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இறைவன் உங்களுக்கு வாரி வழங்கும் போது சில பரீட்சைகளையும் நிச்சயமாக கொடுத்தே தீர்வார். நான்காவதாக அதிர்ஷ்டங்களையும் நமக்கு நல்லது நடந்துராதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறது யார் தெரியுமா? kanni. kanni கண்ணீருக்குரிய rasi இனி கிடையவே கிடையாது, பன்னீரா மணக்க போகுது. அதுதான் நான் ஆரம்பத்திலேயே midhunathuku சொல்லும் போது சொன்னேன், இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா யாவும் கிடைக்கும் அப்படின்னு. சேற்றுல இருக்கக்கூடிய செந்தாமரைக்கு மதிப்பும் மரியாதையும் எப்ப கிடைக்கும் அப்படின்னா கடவுளுடைய பாதத்துல போய் உட்காரும் போதுதான். கடவுளுக்கு அணிவிக்கக்கூடிய மாலையில அது ஏறும் பொழுதுதான் அந்த தாமரைக்கே ஒரு மரியாதை கிடைக்கும். அந்த அளவுக்கு kanniக்கு மரியாதை கிடைக்க போகுது, அந்தஸ்து உயரப்போகுது. யார் முன்னாடிலாம் தலை குனிஞ்சு நீங்கள் கூனி குறுகி வாழ்ந்தீங்களோ அவங்க முன்னாடி நான் இன்னைக்கு என்னுடைய உழைப்பால் உயர்ந்திருக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு கர்வமாக உங்களுடைய சிரத்தை தூக்கி நடந்து போகக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்துருச்சு. நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வேலை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. நம்பிக்கையோடு இருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவோட உங்களுடைய கஷ்ட காலங்கள் முடிந்தது. இனிமே நீங்கள் சந்தோஷமாக இருக்க போறீங்க. வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதெல்லாமே நடக்க போகுது. உங்களுடைய லட்சியத்தை நோக்கி நீங்கள் நகர போறீங்க. எந்த விதமான தடைகளும் இனி உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. அந்த பரமேஸ்வரனின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மகேஸ்வரனுடைய தீவிர பக்தர் யாரு அப்படின்னா குபேரன். குபேரனுக்கு வியாழக்கிழமை தோறும் நீங்க ஒரு விளக்க போட்டு எனக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய செல்வம் இன்னும் பல மடங்காக பெருகணும், அந்த செல்வத்தை வைத்து நான் பிறருக்கு உதவணும், அடுத்தவர்களின் கஷ்டங்களை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு வேண்டுங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய செல்வம் நிச்சயமாக பல மடங்காக பெருகி தான் உங்கள் கைக்கு வந்து சேரும். அந்த அளவுக்கு செல்வத்தை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சி வந்துடுச்சு. இனி யார்கிட்டையும் நீங்கள் பத்து காசு கை நீட்டி கடனாக கேட்கக்கூடிய காலம் ஏற்படவே ஏற்படாது. நம்பிக்கையோட இருங்க. திருப்பதி வெங்கடாஜலபதிக்கே கடன் கொடுத்த குபேரனின் ஆசிகள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க போகுது. சந்தோஷமா இருங்க. நீங்கள் நினைத்தது எல்லாமே வாழ்க்கையில் நல்ல விதமாகவே உங்களுக்கு நடக்க போகுது. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த ஜகத்தில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழணும் அப்படின்றதுக்காக மட்டுமே தான் இறைவன் உங்களை படைச்சிருக்கிறான். அந்த கடவுள்கிட்ட என்ன கேட்கணும், கேட்கக்கூடாது, இறைவனை எப்படி கும்பிடணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் உங்களுடைய மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையையும் குடும்பத்தையும் நிம்மதியாக வச்சுக்கிறதுக்காகவும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த காணொளியில விரைவில் சந்திப்போம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.